ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த எக்ஸாம் தொடர்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கேஸ் வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து இருந்துகிட்டு இருந்தது. அந்த கேஸ்லாம் முடிஞ்சு அவங்களும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? பாருங்கள், இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேவா? அன்னைக்கு டேட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறையாக வந்து பப்ளிஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதாவது எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் தெளிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாகவும் சில பேர் வந்து சேர்ற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? இப்போ அதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறவங்க வந்து அதில் போய் நீங்கள் ஏற்கனவே எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்களுடைய அந்த நேம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில், ஓகேவா, பதின பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதியிடப்பட்ட பிற வழக்குகளில் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிடப்பட்ட தனி நீதிபதியுடைய உத்தரவுக்கிணங்க தேர்வு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதான் ரொம்ப முக்கியமானது. இதான் இப்போ இருக்கக்கூடிய அந்த நியூ அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா. தனி நீதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண சொல்லியிருப்பார். அந்த உத்தரவு அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த தேர்வு பட்டியல் அப்படின்றது வெளியிட்டிருக்காங்க. அது போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அதோடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய நியூ அப்டேட். ஏற்கனவே நிறைய கேஸ் இருந்தது. இப்போது நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதிட்டு ரொம்ப நாட்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்கள் வந்து காத்துருக்க வேண்டிய அந்த நிலைமை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்துச்சு. ஆல்ரெடி உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முறையான வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிடப்பட்ட தனி நீதிபதியோடைய உத்தரவு அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த தேர்வு பட்டியல் அப்படின்றது வெளியிட்டிருக்காங்க. இது நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க.